இந்த ஆள் அந்த சிலையை தொட்ட உடனே அதுக்கு உயிர் வந்துடும். உடனே அந்த ஆளை கொல்றதுக்காக கிட்ட போகும். அந்த ஆளோட டீம்மேட்ஸ்லாம் சேர்ந்து இந்த சிங்கத்தை அட்டாக் பண்றாங்க. அது உடனே திரும்பி இவங்களை கொல்றதுக்காக வருது. கரெக்டா அந்த நேரம் பார்த்தா அந்த கன்னு சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது. அந்த சிங்கம் அட்டாக் பண்ண கிட்ட வந்த உடனே தெரியாம ஏதோ ஒரு பட்டன் அழுத்துறாங்க. பழையபடி மறுபடியும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருது. இந்த பிரச்சனை இதோட நிக்கல. 1000 வருஷங்களுக்கு முன்னாடி அடைச்சு வச்சிருந்த மான்ஸ்டர் இப்ப ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு ஆள் கடையில பொருள்லாம் எடுத்து வச்சுட்டு இருப்பான். அப்போ ஒரு பெரிய நிழல் தெரியும். திரும்பி பார்த்த உடனே ICE கட்டியா மாறிடுறான். கீழே விழுந்து தூள் தூளா உடஞ்சு போயிடுறான். மனுஷன் இருந்ததுக்கான அடையாளமே இல்ல. அதுக்கப்புறம் அந்த மான்ஸ்டர் அதோட முக்கியமான பொருளை தேடி வருது. ஒரு வீட்டுக்குள்ள அந்த கொம்பை டெக்கரேஷனுக்காக வச்சிருப்பாங்க. அது இதோட தான். அதை எடுத்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபுல் பவர் அது கிடைச்சிரும். அந்த அரக்கன் உடனே பவரை யூஸ் பண்றான். நார்மலா போயிட்டு இருந்த நாள் திடீர்னு சுனாமி வர ஆரம்பிக்குது. தரைக்குள்ள இருந்து ஷார்ப்பான ICE கட்டிலாம் வர ஆரம்பிக்கும். மேகம்லாம் Full ah கருப்பாக ஆரம்பிக்கும். இந்த பேரழிவு எல்லாமே சிட்டியை நோக்கி தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே ICE கட்டியில உறைஞ்சு போக ஆரம்பிச்சிருவாங்க. மொத்த பூமியை நரகம் மாதிரி மாறிடும். ஆனா இந்த டீம் மட்டும் அந்த அரக்கனை அழிக்கிறதுக்காக நிறைய மெட்டலை உருக்கி லாவாவா மாத்துறாங்க. இவங்களோட வேலையை முடிக்கிறதுக்குள்ள அந்த அரக்கன் இவங்களை கண்டுபிடிச்சிடுறான்.